ஒவ்வொருத்தரையும் எனக்கு ஒரு பாடம் நடத்துகிறாங்க ஒரு பிச்சைக்காரன் எனக்கு ஒரு பாடம் நடத்துகிறான் பிச்சைக்காரன்ட்டு என்ன கற்றுக்க முடியும் நீங்கள் ஒருத்தன் ஒரு பாடம் எனக்கு கற்று கொடுத்துட்டு போகிறோம் கண்ணாடி தட்டுறாரு சிக்னலில் நிற்கிறேன் காசு கேட்குறாரு எனக்கு தெரிஞ்சிருச்சு இவர் வந்து உண்மையிலே வறுமை கொண்டு கீழே இருக்காரு அவருடைய பல் கண்ணு சுருங்கி இருக்குது ரொம்ப எல்லாமே அவர் ரொம்ப முடியாதவர் நினச்சிருக்காரு தேடுறேன் நல்லா கவனிக்க வேணும் இப்படிங்க ஐம்பது ரூபாய் நூறுரூவாய் தேடுறேன் அன்றைக்கின்னு வண்டிக்குள்ளே இல்லை ஒரு ஐம்பது ரூபாய்க்கான நூறுரூவாய்க்கான இதுக்குள்ள இருக்கா இதுக்குள்ளே இருக்கான்னு அப்படின்னு பாக்கெட்டில் அப்படின்னு கையை விட்டு எடுக்கிறேன் ஒரு ஐநூறுரூவாயாக வருது அன்றைக்கி நான் வச்சுருந்தது ஐநூறுவா தாக்கல் அவரு பார்த்துட்டார் நான் தேடிக்கிட்டே இருக்கிறத திரும்ப தட்டி அவர் என்னை பார்த்து இல்லையா பரவாயில்ல அப்படின்ட்டு போயிட்டார் இப்போ எனக்கு ஒரு கேள்வி ஒருவனுடைய வறுமைக்கு பணம் கொடுக்கணும்னு முடிவு பண்ணுறோம் இப்போ ஐநூறுவா கொடுத்தா என்ன தப்பு இது கேள்வி மண்டைக்குள்ள வந்துருச்சு இந்த கேள்வி இந்த ஐநூறுரூவா இல்லாமல் கண்ணாடிக்கு அந்த பக்கம் நின்று கேட்டாமல் பிச்சைக்காரனா ஏசியை காருக்குள்ளே உட்காந்துட்டு வச்சுட்டு கொடுக்காமல் இருந்தால் நான் பிச்சைக்காரனா அப்படின்ற கேள்வி எனக்கு வந்துருச்சு சிக்னலு தான் அனுமே நீங்கள் சொல்லுங்கள் யார் பிச்சைக்காரன் இந்த ஒரு ஆஸ்பெக்ட்டில் நீங்கள் யோசிச்சிருக்கீங்க நான் தான் பிரச்சனைக்காரன் என்கிட்ட நாலு ஐநூறுரூவா இருந்துச்சுல பத்து ஐநூறுவா இருந்துச்சில் ஒரு ஹோட்டலுக்கு போனால் டிப்ஸ் எடுத்து கொடுப்போம்ல ஒரு ரெசிடென்சிக்கு போனோம்னா கொடுப்போம்ல ஜிஆர்டிக்கு போனால் ஹயாத்துக்கு போனால் கொடுப்போம்ல அங்கே மட்டும் கௌரவமாக கொடுக்குறோங்க அந்த கௌரவம் அந்த கண்ணியத்தை கொடுக்க கொடுக்கக்கூடாது அப்போ நம்மளே தரம் பிரித்து வச்சிருக்கோம் இவருக்கு ரூபா இவருக்கு பத்து ரூபா இவருக்கு அஞ்சு ரூபா இவருக்கு அதிகபட்சம் ஐம்பது ரூபான்னு உண்மையாக சேர வேண்டிய ஐநூறுவா இவனுக்கு தானே சேரணும்